அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல க்ரீமியாக எம்மியான ஒரு ஸ்வீட் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 15 மினிட்ஸ் போதுங்க. சூப்பர்வான ரெசிபி இது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி விட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா தளபுலன்னு கொதிக்க விட்டுக்கோங்க. அதே சைடில் நான் வந்து அரிசி மாவு ஒரு கப்பு மேற்கொண்டு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் மாவு சேர்த்து அதில் இந்த சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்மளுக்கு இடியப்பத்துக்கு எப்படி ஒன்று சேர்த்து நம்ம வைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இதில் மெஷர்மெண்ட்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு அளவுக்கு தண்ணி பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்படி கையால் நல்லா பிசைஞ்சு ஒன்று சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம சைஸ் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து உருண்டையாக இல்லை நீட்டாகவும் நம்ம கொழுக்கட்டையை வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் 2 டம்ளர் அளவுக்கு நல்ல திக்கான பால் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த பால் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து தளபுலன்னு கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். ஒன்றோட ஒன்று மேலே ஒட்டாமல் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்து சேர்த்து விட்டு அப்படியே வந்து லைட்டாக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கோ இல்லை நம்ம அந்த கரண்டி பட்டு அந்த கொழுக்கட்டை வெடிப்பு வராத அளவுக்கோ நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் வந்து மாவு எடுத்துருக்கோமோ அதே கப்பில் நான் அரை கப் அளவுக்கு நான் சீனி சேர்த்துருக்கேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து சீனி கரைய கரைய உங்களுக்கு தண்ணியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 1/4 டம்ளர் பாலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து அதை கலந்துக்கிட்டு மேற்கொண்டு மேலே வந்து வாசனைக்கு வந்து நீங்கள் ஏலக்காய் பொடி வந்து தூவிட்டு அதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நல்ல க்ரீமியாக நல்ல திக்காக இருக்கும் உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு வாசம், அந்த நெய் வாசம் ஏலக்காய் வாசத்தோடு சேர்த்து அருமையான பால் கொழுக்கட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எகெயின் அண்ட் எகெயின் செய்வீங்க. இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.